கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் நேரில் விசாரணையை தொடங்கியிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் ஜெகதீஷ் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெகதீஷ், இது தொடர்பான மேலும் விவரம் என்ன?
கள்ளக்குறிச்சி விஷசாராயம் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக ஒரு நபர் ஆணையத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமைத்திருந்தார். அந்த ஒரு நபர் ஆணைய நீதிபதி கோகுல்தாஸ் அவர்கள் தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்குட்பட்ட பல்வேறு இடங்களிலும் அந்த விஷ சாராயம் தொடர்புடைய விசாரணையை மேற்கொண்டு வருகிறார். தற்போது கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அந்த விஷசாராய சம்பவத்தில் மது அருந்தி இங்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களை தற்போது அவர் நேரடியாக சந்தித்து அவர்களிடம் இந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இந்த சம்பவத்தில் அவர்களுக்கு எவ்வாறு மது கிடைத்தது, எவ்வாறு அவர்கள் வந்து அதை அருந்தினார்கள் என்பது குறித்தும், அவர்கள் எந்த விதமாக அதை உட்கொண்டார்கள் என்பது குறித்தும் அவருடன் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். தற்போது இங்கு வந்திருக்கக்கூடிய நீதிபதி கோகுல்தாஸ் அவர்கள் இங்கு ஒரு முப்பது நிமிடங்கள் இங்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தாரிடம் இந்த சம்பவம் தொடர்பாக அவர்கள் வந்து விசாரணை மேற்கொள்ள இருக்கிறார். முன்னதாக அவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று அங்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் உள்ளிட்டோருடன் ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி அவர்களிடமும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி இந்த வழக்கு எவ்வாறு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக என்னென்ன தகவல்கள் அவர்களிடம் கிடைக்கிறது என்பது குறித்து அவர்களிடம் தகவல்களை கேட்டறிந்தார். அதன் பிறகாக அங்கிருந்து இந்த விஷசாராய சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் இல்லத்துக்கும் நேரடியாக நீதிபதி அவர்கள் வந்து சென்றிருந்தார். குறிப்பாக கருணாபுரம் பகுதியில் இந்த விஷசாராயம் குறித்து உயிரிழந்தவர்களின் இல்லத்துக்கு நேரடியாக சென்று அவர்கள் உறவினர்களிடம் இந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டார். கிட்டத்தட்ட அவர்கள் இல்லத்தில் கருணாபுரத்தில் ஒரு முப்பது நிமிடங்கள் அவர்களிடம் வந்து விசாரணை மேற்கொண்ட நீதிபதி அவர்கள் தற்போது இங்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களிடம் நேரடியாக வந்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார். இந்த விசாரணை ஆணையத்தின் அறிக்கையை மூன்று மாதங்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கால நிர்ணயித்திருப்பதன் காரணமாக இன்று தொடங்கி இருக்கக்கூடிய கோகுல்தாஸ் அவர்கள் தன்னுடைய விசாரணையை வேகமாக நடத்தி இந்த சம்பவத்திற்கு காரணங்கள் என்னென்ன என்பதை கண்டறிந்தும், மேலும் இனி வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாட்டில் இது போன்ற விஷசாராய சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு அரசு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதையும் அறிக்கையாக மூன்று மாதங்களில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினிடம் தாக்கல் செய்ய உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகிறது.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ஜெகதீஷ்.